ஓட்ட பயிற்சி எப்படி ஓடணும் தெரியுமா? நிற்காமல் ஓடணும். மூணு கிலோமீட்டர் நிற்காமல் ஓடணும். நான் இன்றைக்கி மூணு கிலோமீட்டர் நிற்காமல் ஓடினேன். ஆச்சரியமாக இருந்தது. நான் இது வரைக்கும் எப்படின்னா கொஞ்சம் தூரம் ஓடுவேன், கொஞ்சம் தூரம் நடப்பேன். தொடர்ச்சியாக என்னால் ரொம்ப தூரம் ஓட முடியாது, மூச்சு வாங்கும். ஆரம்பத்தில் எப்படின்னா என்னால் நடக்கக்கூட முடியல. நடந்தாலே எனக்கு மூச்சு வாங்கும். நடப்பது நடப்பதற்கே சோம்பேறித்தனம், நடைபயிற்சி செய்வதற்கே எனக்கு சோம்பேறித்தனம் இருந்தது. அப்போல்லாம் நான் வந்து இந்த தானிய உணவுகளை நல்லா சாப்பிட்டேன். அரிசி இந்த மாதிரியான உணவுகளை, சோறு, இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் நல்லா சாப்பிட்டேன். ஆனால் ரொம்ப மூச்சு வாங்கும், செமையாக மூச்சு வாங்கும். அப்புறம் இந்த உணவுகளெல்லாம் தவிர்க்கும் போது மூச்சு வாங்குகிற பிரச்சனையே எனக்குள்ளேருந்து மறைஞ்சு போயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், கொஞ்சம் தூரம் நடப்பேன், அப்புறம் ஓட ஆரம்பித்தேன், அப்புறம் நடப்பேன், அப்புறம் ஓட ஆரம்பித்தேன். இப்படி வந்து டெய்லி ஒரு மூணு கிலோமீட்டர் பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். ரொம்ப ரெண்டு மூணு மாதம் நாலஞ்சு மாதமாக அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து என்னென்னா திடீர்னால ஒரு ஒரு மாத இடைவெளி எனக்கு காலில் ஒரு அடிபட்டுருச்சு. அதனால் வந்து சின்ன காயம். அதனால் வந்து ஒரு மாதம் நான் எந்த நடைப்பயிற்சியும் உடற்பயிற்சியும் செய்யலை, ஓட்டப்பயிற்சி எதுவுமே செய்யலை. இன்றைக்கி சரி திரும்பவும் பழையபடி ஆரம்பித்தேன். நேற்று ஒரு நடைப்பயிற்சி பண்ணேன். இன்றைக்கி என்னென்னா தொடர்ந்து நிற்காமலே நான் ஒரு மூணு கிலோமீட்ரு ஓடிட்டேன். அதாவது ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் போயிட்டு திரும்பவும் ஒன்றரை கிலோமீட்டர் நிற்காம வந்துட்டேன். நிற்காம ஓடி வந்து விட்டேன். அப்போ தான் தெரிஞ்சது நம்மளால் நிற்காம ஓட முடியும் அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து தற்செயலாக நடக்குது. தற்செயலாக இந்த ஒரு விபத்து மாதிரி இது நடக்குது. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அப்போ நிற்காம ஓடணும் அப்படிங்கிற அந்த உண்மையை தெரிந்து கொண்டேன். ஓட்டப்பயிற்சி ஓ இப்போ ரொம்ப கொஞ்சம் தூரம் ஓடுறோம், அப்படி நிற்கிறோம், அப்புறம் திரும்ப ஓடுறோம். அப்படி இருக்கும்போது இது ஒரு மனமாற்றம், இது வந்து ஒரு சோர்வை தரும். ஒரு முயற்சி, ஒரு முன் முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் தூரம் ஓடுறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் ஓடுங்க. திடீர்னால நடந்தீங்க நடக்கிறீங்க அப்படின்னா முன் வச்ச காலை பின் வைக்கிற மாதிரி தான். அது ஒரு தயக்கம் தான். உங்களால் தொடர்ந்து ஓட முடியவில்லை. மெதுவாக ஓடினாலே போதும், ரொம்ப வேகமெல்லாம் ஓடணுங்கிற அவசியம் இல்லை. நிற்காமல் ஓடணும், அதுதான் முக்கியம். கடைசி வரைக்கும் நிற்காமல் ஓடணும், உட்காந்துடக்கூடாது, நடக்கக்கூடாது. இல்லை இப்போதைக்கு உங்களுக்கு அப்படி தான் நிற்க என்னால் தொடர்ந்து ஓட முடியல, இடையில நடக்கிறேன் அப்படின்னா நடங்க. ஆனால் வந்து உங்களுடைய நோக்கம் எதுவாக இருக்கணும், நிற்காமல் ஓட வேண்டும். இப்போ நான் மூணு கிலோமீட்டர் ஓடிருக்கேன், நாளைக்கு சொல்ல முடியாது, பத்து கிலோமீட்டர் கூட நான் நிற்காமல் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கே அது தெரியாது. நான் தொடர்ந்து முயற்சித்து கொண்டே இருப்பேன். ஆக இப்படி வந்து இதுதான் சாதனை, எனக்குள் நடக்கிற சாதனை. ஏற்கனவே நான் அப்படி நிற்காமல் ஓடி ஓடியது இல்லை அப்படிங்கும்போது இன்றைக்கி நான் அப்படி அந்த ஒரு பயிற்சி, அந்த ஒரு முயற்சி நான் எனக்குள் தானாகவே ஒரு விபத்து மாதிரி நடக்குது அப்படிங்கும்போது அது ஒரு சாதனை. எனக்கு நானே, எனது வாழ்க்கையில் நானே நிகழ்த்தி கொள்கிற சாதனை. எனக்கு நான் தான் போட்டி, எனக்கு நான் தான் எதிரி. எனக்குள் இருக்கிற அந்த சோம்பேறித்தனம் தான் எனக்கு எதிரி, அதை நான் வீழ்த்த வேண்டும் அப்படின்னா. அதனால் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சு, நீ ஓடும்போது நம்ம நிற்காமல் ஓடணும், மெதுவாக ஓடணும். இப்போ மரத்தான் ஓட்ட போட்டெல்லாம் ஓடுறாங்க பாருங்கள், இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நிற்காமல் ஓடுறாங்க, முப்பது கிலோமீட்டர்லாம் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்காங்க. இடையில கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க, அப்புறம் திரும்ப ஓட ஆரம்பிப்பாங்க. பல கிலோமீட்டர் அவங்க நிற்காம, பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் நிற்காம ஓடிட்டே இருப்பாங்க.
ஆக அந்த பயிற்சி நமக்கு வரணும், நிற்காம ஓடணும். இதெல்லாம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அங்கே வாழப்போகிற மக்கள் வந்து நிற்காம ஓடுகிற அந்த வழக்கத்தை கடைபிடிப்பார்கள். எப்படின்னா, காலையில் ஆறு மணிக்கு அவங்க படுக்க எழுந்திக்கிறாங்க, ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திக்கிறாங்க, அல்லது இருட்டு வெ-, வெளிச்சம் வந்த பிறகு தான் குடிசை விட்டு வெளியே வருவாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் இருட்டாக தான் இருக்கும், அங்கெல்லாம் பல்பு எதுவும் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க குடிசையில் வசிப்பாங்க, அவங்களுக்கு பல்பு மின் விளக்கு எதுவுமே கிடையாது. அதனால் வந்து காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் அவங்க வேலையை ஆரம்பிக்க முடியாது, ஏன்னா அங்கே விளக்கு எதுவும் கிடையாது. ஆறு மணிக்கு தான் வெளிச்சம் வரும், அப்போ தான் குடிசை விட்டு வெளியே வருவாங்க. ஆறு மணிக்கு வெளிச்சம் வரும். அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க, காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு என்ன பண்ணுவாங்க, விவசாய நிலத்தை நோக்கி ஓடுவாங்க. நடந்தெல்லாம் போக மாட்டாங்க, விவசாய நிலத்தை நோக்கி ஓடுவாங்க. ஓடுறதுனால நிறைய நேரம் மிச்சமாகும். விவசாய நிலம் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கும். எல்லாரும் அவங்க விவசாய நிலத்தை விட்டு ந-, நிலத்தை நோக்கி ஓடி போவாங்க. அப்புறம் வேலை பார்த்துட்டு ஓடி திரும்பி வருவாங்க. இல்லைன்னா அவங்க நிறைய நேரம் மிச்சமாகும். எங்கே போனாலும் சரி, தொலை தூரம் போனாலும் சரி, ஒரு பக்கத்து தெருவுக்கு போனாலும் சரி, பக்கத்து தெருவில் உள்ள ஒரு நண்பரை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, ஓடி போவாங்க. ஓடி போகிறது அவர்களுடைய வாழ்க்கையாகவும் வழக்கமாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வண்டியில் போகிறோம், ஒரு மோட்டார் பைக்லேயோ அல்லது கார்லேயோ போகிறோம்னு வச்சுக்கோங்க, பஸ்ஸில் போகிறோம். ரொம்ப தொலைவில் உள்ள ஒரு ஊருக்கு ஏன் பஸ்ஸில் போகிறோம்? நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக தானே போகிறோம். அப்போது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே மோட்டார் வாகனம், பஸ்ஸு, பேருந்து, டூ வீலர் எதுவுமே கிடையாது. எங் அவங்க வந்து ஒரு குதிரையில் கூடலாம் போக மாட்டாங்க. குதிரைக்கெல்லாம் சாப்பாடு அதெல்லாம் தீனி போட்டு அதெல்லாம் வளர்க்க முடியாது. அது பாட்டு எட்டி புதைச்சிருச்சுன்னா அங்கே மருத்துவமனையும் கிடையாது, மருந்துகளும் கிடையாது. அதனால் அந்த ம கழுதை மேலே ஏறி போகிறதோ குதிரை மேலே ஏறி போகிறதோ அதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. அதனால் அவர்களுக்கு தான் கால் இருக்குது, அந்த காலே போதாதா? ரொம்ப எந்த செலவும் கிடையாமல் கால் காலிலே போகலாம். குதிரையில் போகணுன்னு ஆசைப்பட்டு குதிரைக்கு வேறு தீனியை போட்டு அதை வேறு நம்ம வந்து பராமரிச்சுக்கிட்டு குதிரையை பற்றியே எல்லா எப்பவும் கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அதனால் அதுக்கெல்லாம் நம்ம நமக்கு தான் ரெண்டு கால் இருக்கு, எங்கே போனாலும் ஓடி போயிட வேண்டியதான். அதனால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் வந்து அவங்க வந்து எங்கே போனாலும் காலைல இருந்துச்சுன்னா விவசாய நிலத்துக்கு ஓடி போவாங்க. எங்கேயாவது பக்கத்து தெருவில் இருக்கிற நண்பரை பார்க்க போகிறாங்களா, தோழியை பார்க்க போகிறாங்களா, போய் ஓடி போயிட்டு ஓடி வருவாங்க. அது அடுத்த ஊரில் இருக்கிற தனது காதலி அங்கே பார்க்கணும், அதில் மனைவியை பார்க்க போகணும், மனைவி வீடு மனைவியை பார்க்க போகணும் அப்படின்னா இங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஓடி போகிற வழக்கம் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சகஜமாக இருக்கும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்காக ஓடி ஓடி போகின்ற ஓடி ஓடுவதை கடைபிடிக்கின்ற அந்த நடைமுறை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக இருக்கும். ஒரு ரொம்ப சாதாரணமான என்னாலே மூணு கிலோமீட்டர் நிற்காம நடக்க முடியுதுன்னா, அவ அதிக வலிமை எதுவுமே பெருசாக எனக்கு இல்லை அப்படிங்கும்போது என்னால் நிற்காம ஓட முடியுது.
அப்படின்னா அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கு வாழ்கிற மக்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் உடல் உறுதி உடையவர்கள், உடல் வலிமை உடையவர்கள். ஆனால் எளிமையான வலிமை உடையவர்கள், எளிமையான உறுதி உடையவர்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவங்க பயங்கர அசாத்தியமான உடல் உறுதியெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அவங்கெல்லாம் காய்கறி பழங்களை சாப்பிடக்கூடியவங்க, கீரைகள் கிழங்குகளை சாப்பிடக்கூடியவங்க, பயிர்கள் பயிர் பருப்பு வகைகளை சாப்பிடக்கூடியவங்க, கடலைகளை சாப்பிடக்கூடியவங்க, மூலிகைகளை சாப்பிடக்கூடியவங்க. அப்படிப்பட்ட அவர்களுக்கு ஒரு பலமான உடல் வலிமை இருக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். மென்மையான உடல் வலிமையும் மென்மையான உடல் உறுதியும் தான் அவர்களிடம் இருக்கும். ஆகவே அவர்களை அசாத்திய திறமை படைத்தவர்கள் என்று மட்டும் கற்பனை செய்து கொள்ளாதீர்கள். மென்மையான வலிமை படைத்தவர்கள் அவர்கள், எளிமையானவர்கள், மென்மையானவர்கள். அதனால் வந்து மெதுவாக தான் ஓடுவாங்க, எங்கே போனாலும் ஓடி போவாங்க. அதனால் அவர்களால் வந்து சளைக்காமல், களைப்பு ஏற்படாமல், நிற்காமல் ஓடுவது என்பது அவர்களுக்கு சர்வசாதாரண விஷயம் என்பதை நான் மீண்டும் வலியுறுத்தி சொல்லிக்கொள்கிறேன்.